Good evening friends, welcome to English grammar spot. Last வீடியோவில் நம்ம parts of speech நவுனும் வெர்பும் பார்த்தோம். இந்த வீடியோவில் ப்ரனவுனும் அட்ஜெக்டிவும் பார்த்துடலாம். PRONOUN டோட்டலாக இங்கிலீஷில் செவன் இருக்குது. I, we, you, he, she, it, they. So டோட்டலாக செவன் PRONOUN இங்கிலீஷில் இருக்குது. Adjective என்ன அப்படின்னா describing word for nouns and pronouns அப்படின்னு சொல்லுவோம். நவுனையோ ப்ரனவுனையோ டிஸ்கிரைப் பண்ணுச்சுன்னா அதுக்கு பேர் Adjective நம்ம சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், எ பியூட்டிஃபுல் கேர்ள்னு ஒரு வேர்டு இருக்குது. அதில் கேர்ள் அப்படிங்கிற நவுனை அந்த கேர்ள் எப்படிப்பட்டவ, எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்ணுறதுனால, பியூட்டிஃபுல்லாக இருக்கான்னு டிஸ்கிரைப் பண்ணுறதுனால அந்த வேர்டு Adjective நம்ம சொல்கிறோம். எ பிக் ஹவுஸ், இதில் ஹவுஸ் பிக்காக இருக்குது. எப்படி இருக்குது? பிக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால அது Adjective. The red car, இந்த கார் என்ன கலரில் இருக்குது? ரெட் கலரில் இருக்குது. ஸோ ஒரு நவுனோட குவாலிட்டியை பற்றி பேசுகிறதுனால இதுக்கு பேர் Adjective. இன்னும் ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். டால் பாய், இதில் ஒரு பாய் டாலாக இருக்கான். ஸ்மால் கார்டன், இந்த கார்டன் எப்படி இருக்குது? ஸ்மாலாக இருக்குது. ஹாப்பி சைல்டு, சைல்டு எப்படி இருக்காங்களா? ஹாப்பியாக இருக்காங்க. ஓல்டு மேன், மேன் ஓல்டாக இருக்கார். டெலிசியஸ் ஃபுட்டு, ஃபுட்டு டெலிசியஸாக இருக்குது. கோல்டு வாட்டர், கோல்டு எப்படி இருக்குது? வாட்டர் எப்படி இருக்குது? கோல்டாக இருக்குது. ஃபாஸ்ட் ட்ரெயினில் ஃபாஸ்ட்டு. பிரேவ் சோல்ஜர், சோல்ஜர் எப்படிப்பட்டவன்? பிரேவு. ஹெவி பேக், பேக் எப்படி இருக்குது? ஹெவியாக இருக்குது. அப்போது ஒவ்வொரு நவுனையும் டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காக வரக்கூடிய அந்த வேர்டுக்கு பேர் அட்ஜெக்டிவ்னு பேர். Thank you.